Hello அடிமலுக்கு வாஷிங் மிஷினில் துணி துவைக்கும் போது ஏற்பட்ட ஒரு சின்ன தவறு ஒரு பெண்ணுக்கு நடந்த பயங்கரமான அதிர்ச்சி உங்களை வைக்கும் பெண்கள் வாஷிங் மிஷினில் துணி துவைக்கும் போது இந்த தவற கண்டிப்பா செஞ்சீங்க ஒரு கிராமத்துல ஒரு பெண்மணி வாழ்ந்துருக்காங்க அந்த பெண்மணிக்கு ரெண்டு குழந்தைங்க ரெண்டு பெண் குழந்தைங்க அந்த ரெண்டு பெண் குழந்தைகளையும் எப்படியா கரை சேர்க்கணுன்றது அவங்களுடைய கனவு ஏன் அப்படின்னா அவருடைய கனவை திடீர்னு மாலைப்பால இறந்துட்டாரு இப்ப அவங்களுக்கு குடும்பத்துக்கு வேற வழி இல்ல ஒரே வழி கடுமையா உழைச்சி அவங்க ரெண்டு பேத்தியும் நல்லபடியா கரை சேர்க்கணுன்றதான் அவங்களுக்கு ஆசை இப்ப அவங்க

இப்ப பாத்திமா படுத்த படுக்கையாயிருவாங்க இப்ப அவங்க வீட்டுல உள்ள ரெண்டு பேத்துக்கும் ஒரு நிர்பந்தம் அதாவது யாராவது ஒருத்தர் வேலைக்கு போய் ஆகணும் அப்படி வேலைக்கு போனாதான் குடும்பத்தை வழி நடத்த முடியும் சாப்பாடு கிடைக்கும் அதனால யார் வேலைக்கு போறது அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க இந்த இடத்துல பாத்திமா சொல்றா அவருடைய அம்மாவிட அம்மா இதுக்கு மேல நான் வேலைக்கு போறேன் நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க அப்படின்னு அவர் சொல்றா ஆனா பாத்திமாட அம்மாவோ அதெல்லாம் வேண்டாம் நீ இந்த சின்ன வயசுல நீ வேலைக்கு போக கூடாது உனக்கு வயசு பதினெட்டு தான் ஆகுது இந்த காலகட்டத்துல நல்லவங்கள பாக்குறது ரொம்பவே குறைவு நல்ல மனிதர்களுக்கு பஞ்சம் இருக்கு அதனால வேற வீட்டுக்கு போய் வேலை செய்ய வேண்டாம்

ஆனா பாத்திமா கேட்கல அம்மா நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க என்னால முடியும் நான் வேலை செய்யறேன் வாழ்க்கையில எப்படியா முன்னேறும் அப்படின்னும் அவர் சொல்றா இப்ப சரி அப்படின்னு சம்மதிக்கிறான் இப்ப பாத்திமா வேலை செய்யற வீடுகள்ல பாத்திரம் கழுவிட்டு வீடு தைச்சிட்டு துணி காய அவ துவைக்கும் போது துணி ரொம்ப சுத்தமாவே இருக்கு அது மட்டும் இல்லாம அவ சீக்கிரமே ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே வேலையை முடிச்சிடுறான் இப்ப அவருடைய முதலாளி வந்து உங்க அம்மாவை விட நீ சூப்பராகவே வேலை செய்யற அது மட்டும் இல்லாம துணிகள்ல ஒரு அழுக்கு கூட இல்ல மிஷினை எப்படி ஃபுல்லா யூஸ் பண்ணுமோ அப்படி புள்ள யூஸ் பண்ணி துணியில உள்ள அழுக்கெல்லாம் எடுத்துடுறேன் நீ நல்லாவே வேலை செய்யற அப்படின்னும் அவங்க சொல்றாங்க இதனால பாத்திமாவுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி இப்ப வீட்டுல வந்து சொல்றா அவங்களோட அம்மாவுக்கும் ரொம்ப சந்தோஷம் ஏன்னா பாத்திமாவோட அம்மா வேலை முதலாளிகள் முதலாளிகாச்சர் பிரச்சனை வரும் அப்படின்னு அவங்க பயந்து இருந்தாங்க இப்ப அந்த மாதம் முடியுது சம்பளத்துட்டு இருந்து பாத்திமா அம்மா இழந்துடும் ஆனா சம்பளம் மடங்கு அதிகமா இருக்கு அதாவது ஒரு வீட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபான்னா கூட அஞ்சு வீட்டுக்கு ஐரெண்டு பத்து தான் ஆனால் ரூபாய் இருக்குது ஆனால் எப்படி இவ்வளோ காசு வந்தது அப்படின்னோ அவன் கேட்குறாங்க இப்போதான் பாத்திமா சொல்கிறா அம்மா நான் வீட்டு வெள்ளம் முடிச்சிட்டு சுத்தம் பண்ணுறது துடைக்கிறது அப்படின்னு ரெண்டு மணி நேரம் நான் கூட வேலை செய்வேன் அதனால் ஒவ்வொரு முதலாளிகளும் எனக்கு அதிக சம்பளம் தராங்க அப்படின்னும் அவள் சொல்கிறாள் இப்போ பாத்திமாவோட அம்மாவுக்கும் மன சந்தோஷமாகுது இப்போ நாட்கள் நகருது அவங்களுக்கு தேவையா அதாவது பாத்திமாவுக்கு தேவையான கல்யாணத்துக்கு தேவையான பொருட்களும் நகையெல்லாம் எடுக்கிறதுக்கு பணம் சேர்த்து நகையும் இப்போ அவளுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா இருக்காரு கல்யாணத்துக்கு முன்னாடி அவருடைய கணவருக்கு ஒரு கண்டிஷன் அதாவது கல்யாணத்துக்கு பிறகும் என்னுடைய அம்மா என் தான் இருப்பாங்க ஏன்னா அவங்களை பாத்துக்கிறதுக்கு வேற யாருமே இல்ல அப்படின்னும் அவர் சொல்றா இப்ப அவருடைய வருங்கால கணவரும் சரி அப்படின்னு ஒத்துக்கிறான் ஏன்னா எனக்கும் யாரும் அப்பா அம்மா இல்ல நான் சின்ன வயசா இருக்கும் அவங்க இறந்துட்டாங்க அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல அவங்களை நம்ம உட ஆசிரியர் போயிடலாம் அப்படின்னும் அவர் சொல்றாரு இப்ப கல்யாணம் முடிக்கிறாங்க அதே போல பாத்திமா வீட்லயே அவருடைய கணவரும் வந்திருக்காரு அவருடைய கணவர் நல்ல பெரிய இடத்துல வேலை பார்க்குறாரு அவருக்கு சம்பளம் நாற்பதனாயர ரூபாய் இப்போ அவர் சொல்றாரு என் சம்பளத்தை வச்சு நம்ம வாழ்க்கையை நடத்திக்கலாம் அதனால நீ வேலைக்கு போகனா அப்படின்னு பாத்திமா சொல்றா ஆனால் பார்த்திமா நான் அதெல்லாம் வேண்டாம் நான் வேலைக்கு போவேன் என் வீட்டில் சும்மா தானே இருக்கேன் நான் வேலைக்கு போறேன் அப்படின்னும் அவர் சொல்றா ரொம்ப கண்டிப்பாக சொல்றாரு நீ வேலைக்கு போவேன்னா அளவுக்கு அதிகமாவே நம்மள்ட்ட காசு வருது அப்படின்னும் அவர் சொல்றாரு இப்போ பாத்திமா சொல்றா சரி நான் வேலைக்கு போகல ஆனா எங்களுடைய முதலாளி வீட்டில துணித்த வச்சு அதையாவது காயப்போட்டு வரேன் ஏன்னா அதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு அவருடைய கணவரும் இப்ப சொல்றாருமா நாலஞ்சு வீடு போய் துணிகளை மட்டும் துவச்சிட்டு வாஷிங் மிஷின் துவச்சிட்டு வருவோம் இப்ப வாழ்க்கை அப்படியே என்னவோ ஓடிட்டு இருக்கு இப்ப திடீர்னு ஒரு நாள் அவங்க வாழ்க்கையை புரட்டி போடுது கணவர் கார்ல வந்து இருக்கும் போது திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகுது விபத்து ஏற்பட்டு கூட நிலை ஹாஸ்பிட்டல் பாத்திமாவோட வீட்டுக்கு வந்துடுறாரு இதுக்கு மேல அவர் வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை ஏற்படுது இந்த விபத்து நினைச்சு பாத்திமா ரொம்ப வருத்தப்படுறான் இந்த இடத்துல தான் பாத்திமாவோட அம்மா எனக்கு உடல் சரியாயிடுச்சு நான் போறேன் அப்படின்னும் அவன் சொல்றான் இப்ப பாத்திமாவும் அவ பழையபடி வேலை செய்ய ஆரம்பிக்கிறான் அதே போல எல்லா வீடுகளிலும் முழுமையா வேலை பாக்குறா இப்ப திடீர்னு பாத்திமா கர்ப்பமா வரா இப்ப அவ குடும்ப வருமானத்துக்கு என்ன பண்ண தெரியாம தவிக்கிறான் இந்த இடத்துல பாத்திமா அம்மா எனக்கு உடலை சரியாயிடுச்சு நான் இதுக்கு மேல வேலைக்கு போறேன் அப்படின்னும் பாத்திமாவோட அம்மா சொல்றாங்க இப்ப பாத்திமாவோட சூழ்நிலை வேலைக்கு போக முடியாது கர்ப்பமா இருக்கிறதால அவ வீட்ல இருக்கிறான் இப்ப பாத்திமா அம்மா வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வராங்க ஆனா அவங்களுடைய மாசம் முடியும் போது அவங்களுடைய சம்பளம் ரொம்ப குறைவா இருக்கு இத பார்த்து பாத்திமாவோட அம்மா ஏமாற்றமா வராங்க என்ன காரணம் நமக்கு மட்டும் இவ்வளவு கம்மியா சம்பளம் வருது மகளுக்கு சம்பளம் அதிகமாக யோசிக்கிறாங்க இப்ப நாட்டு கிடக்குது இப்ப அவளுக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை இந்த இடத்துல தான் பாத்திமா என்ன சொல்றேன்னா நானே வேலைக்கு போறேன் நீங்க வீட்டுல இருங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் பாத்திமா வேலைக்கு போக ஆரம்பிக்கிறான் இப்போ பாத்திமாவோட அம்மா வீட்டுல இருக்கா திடீர்னு ஒரு சிறுவன் அங்கிருந்து ஓடி வரான் பாத்திமாவோட தீ தீபிடிச்சிருச்சு பாத்திமா இறந்துட்டா அப்படின்னும் அவன் சொல்றான் இப்போ அதை கேட்டு பாத்திமாவோட அம்மா அப்படியே மயக்கம் அடைந்து கீழே விழுறாங்க இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு எழுந்து பாக்குறாங்க எல்லாம் வீட்டுக்கு முன்னாடி முழுவதும் கூட்டமா இருக்கு பாத்திமாவோட கணவரும் அங்க நிக்கிறாரு இப்போ அதை பார்த்து அதிர்ச்சி ஆகலாம் என்னுடைய மகளுக்கு என்னாச்சு என்னுடைய மகள் எங்க அப்படின்னும் அவன் கேட்கிறான் அவட எழுத்த மாதிரி ஒரு வாஷிங் மிஷின் இருக்கு அந்த வாஷிங் மிஷின் வேலை பாத்திமாவோட உடல் இருக்கு இதை பார்த்து அதிர்ச்சி ஆவரா என்ன ஆச்சு அப்படின்னு பாத்திமா வேலை செய்யற அந்த முதலாளி அங்க வர்றாரு இது போல அவன் வேலை செய்யிருந்தா திடீர்னு வாஷிங் மிஷின்ல பவர் பாஞ்சிருச்சு சாக்கடிச்சு அவன் வளர்னா நாங்க அங்கேருந்து ஓடி வந்தோம் இப்ப சுவிச் ஆஃப் பண்ணிட்டு திரும்ப பாத்திமாவை தூக்கலான்னு பார்த்தோம் ஆனா வாஷிங் மிஷின்ல இருந்து அவளை பிரிக்கவே முடியல வாஷிங் மிஷினோட இணைஞ்சிருக்கா அப்படின்னும் அவங்க சொல்றாங்க இதை கேட்டு அதிர்ச்சி ஆகுறாங்க இந்த ஒரு பெண்மணி அங்கேருந்து முக்காடு போட்டு வராங்க அந்த பெண்மணி பாத்திமா ஏதோ பெரிய பாவம் அதனால தான் அவளுடைய உடல் இப்படி ஒட்டி இருக்கு அப்படின்னும் அவங்க சொல்றாங்க இதை கேட்டு பாத்திமா அம்மா அப்படி நடந்திருக்கவே நடந்திருக்காது ஏன்னா என்னுடைய மக கடுமையா உழைச்சி தான் அவன் வாழ்க்கையில முன்னுக்கு வந்தான் அவ குடும்பத்தை நடத்துறா அதனால அவ எந்த பாவமும் செய்யல இப்படி வீண்படி படி அப்படின்னு அவர் சொல்றான் இப்ப பாத்திமாவோட கணவரும் அதே தான் சொல்றாரு இப்ப எல்லாருமே சேர்ந்து இந்த வீட்டு முதலாளி தான் பாத்திமா குடம்படுத்திருக்கணும் அப்படின்னும் பாத்திமா கொண்டு இருக்கணும் அப்படின்னும் ஷாக்கு வச்சு கொண்டு அப்படின்னும் அவங்க சொல்றாங்க இப்ப வீட்டு உரிமையாளர் பதறாரு அதனால என்ன ஏன் இப்படி குறை சொல்றீங்க என் வீட்டுல வேலை செய்யறது தான் பாத்திமா நிக்காம வேலைக்கு வந்துட்டு அவ கல்யாணம் கல்யாண ஆன கூட என் வீட்டுக்கு வேலைக்கு வந்தான் குடும்ப மோசமா நடந்திருந்தனா அவன் என் வீட்டுக்கு வேலைக்கு வந்திருக்க மாட்டா முன்னாடி இப்போ அதுவும் நிறைய பேர் ஆமா ஆமா அப்படின்னு அவங்க சொல்றாங்க இப்ப வாஷிங் இருந்து அவளை பிரிக்கவே முடியல இப்ப ரெண்டு நாள் ஆயிடுச்சு பாத்திமாட உடல்ல திருநாற்ற வீச ஆரம்பிக்குது எல்லோருமே அதிர்ச்சி பாத்திமா ஏதோ தீராத செஞ்சிருக்கா அப்படின்னா எல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க பாத்திமாவோட முக்தா சாகப் அவரிடம் போயிட்டு அவரு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஆலோசனை சொல்லுவாரு அவருக்கு எல்லாமே தெரியும் அவரிடம் போயிட்டு நம்ம விவரத்தை சொல்லுவோம் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க இப்ப முக்தா சாகப் அவங்க போறாங்க முக்தா அந்த ஊர்லயே ஒரு மூத்த அறிஞர் அவருக்கு எல்லா விஷயமும் தெரியும் இப்ப

அவர் சொன்னான் இதனால எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருந்தது ஆனாலும் அது பிறகு சாதாரணமாவே எங்களுடைய வாழ்க்கை இருந்தது அப்படின்னு அவங்க சொல்றாங்க இப்போ அந்த வீடு எங்க அப்படின்னு கேட்டு பாத்திமா வேலை செஞ்ச முதலாளி வீட்டுக்கு போறாங்க அங்க போய் பார்த்தா முதலாளி அம்மா எல்லாரும் நின்று இருக்காங்க இப்ப பாத்திமா பத்தி அவர் கேட்கிறாரு இப்போ பாத்திமா பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் அவ எப்படிப்பட்ட பொண்ணு அப்படின்னு அவங்க கேட்கறாங்க பாத்திமா ரொம்ப நல்ல பொண்ணு அவ வேலை செய்யறது பயங்கர சுறுசுறுப்பா இருக்கும் அவளை போல வேலை பார்க்கறதுல யாருமே கிடையாது ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு அவங்க சொல்றாங்க மேலும் அவளோட ஏதாவது வித்தியாசத்தை நீங்க பாத்துருக்கீங்களா அப்படின்னும் அவ கேக்குறாரு இப்பதான் அவளை போல நல்லா யாரும் இல்ல அதே சமயத்துல கவனிச்சேன் போட்டு இருந்தா இப்ப ஒரு நாள் என்னுடைய கணவர் பாக்கெட்ல ஆயிரம் ரூபாய் இருந்தது அந்த எடுத்து அவள் தலைமையில முக்கட்ல சொல்லிட்டா இப்ப கொஞ்ச நேரம் ஆகுது இப்ப திரும்பவும் என்னோட பிள்ளைங்க பாக்கெட்ல உள்ள நூறு இரநூறு பணத்தையும் அவ எடுத்து வச்சுக்கிறான் இப்பதான் இதை கவனிச்சேன் நான் எப்போதுமே பணத்தை பத்தி கவலையே படுறதில்ல இல்ல ஏன்னா எங்கள்கிட்ட அளவுக்கு மீறி பணம் இருக்கு நம்மளுடைய பணம் எங்கேயும் போயிடாதுன்ற எனக்கு நம்பிக்கை இருக்கு அதனாலேயே பணத்தை பத்தி எனக்கு கவலையப்பட்டதில்ல ஆனாலும் இவருடைய கணவர் அடிக்கடி சொல்லுவாரு இது போல என் பாக்கெட்ல நூறு இரநூறு பணம் வச்சிருக்கேன் என் பாக்கெட்ல ஐநூறு ரூபாய் பணம் வச்சிருக்கேன் அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாரு நான் அதை பெருசாவே நான் எடுத்துக்க மாட்டேன் ஏன்னா பணம் எங்க போயிட போது பணம் இருந்தா வேலைக்காரங்க எடுத்து கொடுப்பாங்க அப்படின்னு நான் நினைச்சேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க இப்ப ஒரு நாள் திடீர்னு இந்த விஷயத்தை பார்த்தேன் இப்பதான் பாத்திமாவிடம் இதை சொல்லு நான் நினைச்சேன் இப்ப பாத்திமாவிடம் போயிட்டு பாத்திமா உனக்கு ஏதாவது பணம் தேவைப்பட்டா குழந்தைகளுக்கு படிப்பு செலவுக்கு இல்லை உணவுக்கு பணம் தேவைப்பட்டா என்ன கேளு நான் அதே நேரத்துல இங்க ஏதாவது என்னோட குழந்தைங்க என்னோட கிணவெல்லாம் பாக்கெட்ல பணம் வச்சிருந்தா எடுத்து தா அப்படின்னும் நான் சொன்னேன் ஆனா பாத்திமா அதுக்கு அப்படிலாம் பணம் எதுவுமே நான் பார்த்தது இல்லை அப்படின்னா அவன் சொன்னான் இப்படி அவய் சொன்னோன்னு என மன செஞ்சலமாச்சு இதுதான் நடந்தது சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுல போயிட்டேன் இப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு அறதல் சுத்தம் கேட்டது இப்ப திடீர்னு ஓடி வந்து பாக்குறேன் வாஷிங் மிஷின் மேல சாக்கடிச்சு கிடந்தா இதை கண்டு நாங்க எல்லோருமே அதிர்ச்சி ஆயிட்டோம் அப்படின்னும் அவங்க சொல்றாங்க இப்ப சாகப்போம் இப்ப நடந்தது இதுதான் இதுதான் உங்களுடைய பொண்ணு செஞ்ச மிகப்பெரிய பாவம் இதுக்கு வேற வழியே இல்ல இப்ப மக்களும் சொல்றாங்க வாஷிங் மிஷினோட சேர்ந்து பாத்தியமா புதைக்க வேண்டியதான் வேற வழி இல்ல அப்படின்னும் அவங்க சொல்றாங்க இப்ப எல்லோருமே பல விதமான குழப்பத்துல வந்து இருக்காங்க செஞ்ச பாவத்துக்கு இப்படிதான் வந்து புதச்சாவணும் அப்படின்னும் எல்லாரும் யோசிச்சிருக்காங்க இப்ப சாகப்ப என்ன சொல்றாருன்னா வேற வழியில் இல்ல அவ செஞ்ச பாவத்துக்கு தான் இப்படிதான ஒரு தண்டனை அவளுக்கு கிடைச்சிருக்கு அதனால வாஷிங் மிஷினோட சேர்ந்து அவளை புதச்சிருவோம் அப்படின்னும் அவர் சொல்றாரு இதை கேட்டு பாத்தியமோட அம்மா தூணிக்கு உருகுறாங்க இப்படி ஒரு செயலை நமது மகள் செஞ்சிருக்கலாம் அப்படின்னு அதிர்ச்சி ஆகுறாங்க இப்ப வாஷிங் மிஷினோட சேர்ந்து பாத்திமாவை புதைக்கிறாங்க பொரிச்சிட்டு எல்லோருமே கடவுளுக்காக பிரார்த்தனை பண்றாங்க எப்பொழுதும் உழைத்து சம்பாதிக்கணுன்ற ஒரு விஷயம் எல்லோரும் மனதிலும் இருக்கணும் அதாவது வாழ்க்கை ஒரே மாதிரி இருக்காது எப்படி மேடு பள்ளம் உலகத்துல இருக்கோ அதே போல வாழ்க்கையும் மேடு பள்ளம் இருக்கும் நம்ம உழைச்சிட்டே இருக்கும் போது ஒரு நாள் நமக்கு செல்வத்தை அள்ளி கொடுக்கும் அன்னைக்கு நம்ம சேர்த்து சம்பாதிச்சிக்கலாம் அதனால திடீர்னு குறுக்கு போய் சம்பாதிச்சு பெரிய ஆள ஆகணும்னு யாரும் நினைக்க கூடாது அப்படி நினைச்சா வேறு மாதிரியா தான் நம்முடைய வாழ்க்கை அமையும் ஓகே நம்மள இந்த விட பிரச்சனைக்கிறேன் மீண்டும் அடுத்த சந்திப்போம் நன்றி வணக்கம்